மாமி மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும்.
இந்த கல்யாணத்துக்கு நம்ம கடையில இருந்தா காய்கறி சப்ளை ஓகே?
புரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா,
உடம்பு தாங்காது, உங்களை கண்ணு இந்த கண்ணு ரெண்டும் தூங்காது.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
பாவண்டா மாமி சோசியல் சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் சோறு பொங்கி அன்னதானம் போடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மாமியை ஏங்க வைக்காம ஒழுங்கா போங்கடா.
ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே அவளை வச்சுக்கிறேன்.
இது வரைக்கும் எத்தனையோ reels பார்த்துருப்போம். பார்க்கும்போதெல்லாம் கடுப்பு மயிராகவே இருக்கும். ஆனால் இந்த சாங்குக்கும் டான்ஸுக்கும் reels பார்க்க நல்லாவே இருந்த மாதிரி இருக்குது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
கண்டிப்பா நல்லவன் கிடையாது.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
இவன் வேண்டாம். எதுக்கு? நீ நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க இருக்கும். ஜாக்கிரதை.
அந்த மூஞ்சை பார்த்தாலே நல்லாவே தெரியுது இது ஒரு பெரிய காஜு குயின்னு. இருந்தாலும் இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் எதில் பச்சை குத்துறாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இவ வந்து கையில் தானே குத்திருக்கா, குத்திட்டு போகட்டும்.
వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చి వచ్చి చంపేస్తుండాయి ఫీలింగ్స్ ఫీలింగ్స్.
திவ்யா, நதியா ரெண்டுமே.
వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చి వచ్చి చంపేస్తుండాయి ఫీలింగ్స్ ఫీలింగ్స్.
நல்லவதான், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் இப்படி போவோம்.
நீங்கள் ஒரு ஆர்சிபி ஃபேனாக இருந்தால் ரெட் கார்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சிஎஸ்கே ஃபேனாக இருந்தால் ஏழு ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கார்டு அதிகமாக இருக்குன்னு பார்ப்போம்.
சகிசா மார்பிங் பண்ணி கொச்ச கொச்ச வேலை செஞ்சினா, மார்பிங் பண்ணி கொச்ச கொச்ச வேலை செஞ்சினா.
அந்த மூஞ்சா நல்லா இருக்குமா?
சப்பனாரே வேறாஜா, சப்பனாரே வேண்டா, சப்பு சப்பு சப்பனாரே வேண்டா.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
நீ சப்புன்லாம் அறைய வேண்டாம் தாயே. நீ வந்து மேக்கப்பை களைச்சிட்டு போய் அவன் மூஞ்சி முன்னாடி போய் நின்று உன்னை பார்த்துட்டு கண்டிப்பாக கோமாக்கு போயிடுவான்.
ஐயோ, கிரட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற எல்லாம் முகையில வச்சுக்கிட்டு ஏண்டி உயிரை வாங்குறது? தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்து.
பேச்சு வக்கல கண்ணடிக்கிற காத்து வக்கல கை பிடிக்கிற டுபுக்கோ டுபுக்கு டுபுக்கோ டுபுக்கு. நீ நடத்துற நாடகத்துல நான் நடிக்கிற பாத்திரத்துல சிலுக்கோ சிலுக்கு சிலுக்கோ சிலுக்கு.
Very nice, very nice, very cute, very very beautiful.
Insta உள்ளே போனாலே ஒரே இந்த பொண்ணு ரீல்ஸாக வருது. ஒருவேளை நான் இந்த பொண்ணு ஃபேனாக மாறி இருப்பனோ?
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
விட்டுலாம் சொல்லிச்சு, வீடு தேடி வந்திருக்கு.
ரொம்ப நீளமாக இருக்கலாம், ஆனா அது பிடிக்க என் கையில எந்த ஆயுதமும் இல்ல. நான் ஒண்ணே ஒண்ணு தான் நம்பி இருக்கேன். இதோ இந்த கீரி தலையில அந்த பாம்பு கிட்ட தலையை கீரி மாதிரி காமிச்சு அதை பயன்படுத்துற ஒரு ஐடியா.
வராம பின்ன நீ என் உயிர்டி.
ப்ரோ போட்டு முடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
தம்பி எலிப்புழுக்க ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் படித்து முன்னேற வழியை பாரு. வந்துட்டான் உயிர் மயிருன்னு.
டேய் பரவா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
இருந்தாலும் உனக்கு ஒரு தீப்பந்தம் நட்டு வச்சு வாப்பு பந்து விளையாடலாம், வாப்பு பந்து விளையாடலாம்.
இந்த சாங்குக்கும் இவாளோட டான்ஸை பார்க்கும்போது மீனிங்கே மாறுது. இந்த பாட்டை பார்க்கும்போதே டபுள் மீனிங் பாட்டு மாதிரியே இருக்கு. இவன் எடுக்கிறத பாட்டெல்லாம் டபுள் மீனிங் பாட்டை தான் எடுப்பா போல.
என்ன ஒரு 10,000 அப்ப எதுக்கு அட்வைஸ் பண்ற?
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும், பேசாம கூட்ட.
நான் ரொம்ப லக்கி அந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறாங்க?
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்த அங்க துவைக்கிற பாருங்க, வேற இடத்துல வச்சு துவைக்க பாருங்க.
ஏண்டா கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பேரும் பண்ணுற வேலையாடா இது? அவன் நெத்தியை பாருங்களேன், குங்குமம் இப்போ தான் வச்ச மாதிரி இருக்குது. ஒருவேளை நியூ மேரேஜ் கப்புளுன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு தெரியும் இவங்க நிலமை.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நோ கமெண்ட், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ரைட் ஆல்
இந்த மூஞ்ச பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மூஞ்சி மாதிரி இருக்கு, பார்க்காத மூஞ்சி மாதிரியும் இருக்கு. அப்படி இந்த மூஞ்சி எங்கே பார்த்தேன்னு தெரியல.
உனக்கு எதுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போய்? என்ன
பார்த்தா யாரு கேக்குற? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படிக்க வேணாம்.
நான் படிக்கவே இல்லை முட்டாள். வெளியே போ.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
காலங்காத்தால ஸ்கூலுக்கு போகாம என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு உங்க அம்மா விளக்கமாற தூக்கிட்டு வந்துடாம பேசாம ஓடி போயிரு.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க. இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்திரியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
ஒரு காது தீஞ்சு போச்சு, கை ரெண்டும் ஓஞ்சு போச்சு, நெஞ்சு டிவில காஞ்சு போச்சு, சீட்டு மூலத்துல தேஞ்சு போச்சு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா?
உன்னுடைய டான்ஸ்லாம் அருமையாக இருக்குது, ஆனால் வீட்டுக்குள்ளே போய் டான்ஸ் ஆடு, மொட்டை மாடியிலேருந்து டான்ஸ் ஆடாத. உன்னோட நிலைமைக்கு லைட்டாக காற்றடிச்சாலும் அப்படியே பறந்துட்டு போயிடுவ.
அப்படியே பறந்து போய் கடல்ல கறந்து.
வணக்கம் friends.
Boomer, boomer uncle. Yes. Come on, come on uncle. Boomer uncle. இத புடி அங்கிள், பூமர். இத புடிங்க பூமர்.
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு நாளில் மட்டும் எனக்கு இன்ஸ்டாகிராம் மெசஞ்சரில் 4000க்கு மேலே மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு, இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு.
செத்த பண்ணல சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் என் ஃப்ரெண்டு பேர் சொல்லி வீடியோ போடுங்க, சார் என் லவ்வர் பேர் சொல்லி வீடியோ போடுங்க.
எந்த பயனும் இல்லை.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ப்ளீஸ் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு வீடியோவுக்கு நான் 100 ரூபா சார்ஜ் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா, கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கானுங்க. ஒரு ஆள் வந்து பொம்மை மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு, அவரை ட்ரெண்டிங் ஆக்கி கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கானுங்க. ஒரே ஒரு பேர் சொல்ல இவ்வளோ காசா?
காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.